ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. கோவை மதுக்கரை ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இந்த பேரணியானது மதுக்கரை மார்க்கெட் நடராஜ் மருத்துவமனையில் தொடங்கி மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மேளதாளத்துடன் வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்களை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் கல்லூரி முதல்வர் உதயகுமார், நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கோகிலா, பேராசிரியர்கள், மதுக்கரை தேர்தல் வட்டாட்சியர் சத்தியன், தேர்தல் துணை வட்டாட்சியர் செந்தில்குமார், வருவாய் ஆய்வாளர் மகாலிங்கம், கிராம நிர்வாக அதிகாரி ரமேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரி சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. கோவை மதுக்கரை ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் மாணவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து மதுக்கரை அரசு மேல்நிலைப் பள்ளி வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இதில் மதுக்கரை காவல் உதவி ஆய்வாளர் முருகதாஸ், கல்லூரி முதல்வர் உதயகுமார், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் கோகிலா, உடற்கல்வி இயக்குநர் சதீஷ்குமார், கல்லூரியின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.